அதுலயே நீராரும் கடல் உடுத்த, இங்க காரார் வரை கொங்கை கண் ஆர் கடல் உடுக்கை, கண்ணார் கடல் உடுக்கைன்னு கலியன் சாச்சிருக்க. அவர் நீராரும் கடல் உடுத்த, ஆறும் நீர் கடல் உடுத்த. இந்த பெண்ணானவள் என்ன பண்றா அப்படின்னா, கடல் பொங்கக்கூடிய கடல் நீரை ஆஹ் வஸ்திரமாக உடுத்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்ற. அங்க அவர் ரூபகம் பண்ற, இங்க கலியன் வந்து பூமி பிராட்டிய ரூபகம் பண்ண, அவர் வந்து அங்க ஆஹ் நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை, அவளுடைய சீராரும் வதனம், அழகிய வதனம் இருக்க, முகம் இருக்க, அந்த நிலமடந்தை பூமி பிராட்டி என்பவளுடைய முகம் எது என்று சொன்னால் பரதகண்டம். பாரத தேசம்தான் உயர்ந்தது. இந்த காலத்துல ஒத்துக்க மாட்டா. ஏன்னா பாரத தேசம் வந்து புராண இதிகாசம் சொல்லியிருக்கு. ஆகையினால இந்த பெண்ணுக்கு பூமி பிராட்டி என்பவளுக்கு, நிலமடந்தை என்பவளுக்கு முகமானது பாரத கண்டம். அந்த முகம் என்று இருந்தால் அதுல நெற்றி இருக்க வேண்டுமே பெண்ணுக்கு. பெண்ணுக்கு அந்த நிலமடந்தைக்கு நெற்றி எது என்று சொன்னால் தட்சிண பாரதம், அதாவது தென் தமிழ், தென் நாடு. தென்னாடு என்பது நெற்றிக்கு சமம், முகத்தில் இருக்கக்கூடிய நெற்றிக்கு சமம் தென்னாடு. அந்த தென்னாட்டிலே அவளுக்கு திலகம் எது? திலகம்னா அதுக்குள்ள நடிகர் திலகம் என்ன சொன்ன, சேஷவாசின்னு திலகத்து போன வாரமே சொன்னோமே, திலவத்து திலத்தை போல இட்டுக்கணும். நெத்தி ஒரே கோடா இருக்கக்கூடாது. கீழ்பாகம் ஒரு ஜூம் பண்ணி பாருங்க, இத எல்லை அது கீழே ரவுண்டா இருக்கும், மேல கூர்மையா இருக்கும், அப்படி இருக்கணும். அப்படிப்பட்ட திலகம் இது. திலகம் இல்லாட்டா இன்னும் ஒண்ணும் நல்ல காலம் இதுன்னா அர்த்தம் தெரியாத சொல்லியிருக்கா. அர்த்தம் தெரிஞ்சதுன்னா ஸ்கூல்ல எப்படி இதை சொல்லலாம்? எல்லாரும் படிக்கிற இடத்துல திலகம் இட்டுக்காதவர்கள் உண்டு, ஆகினால இதை நிறுத்தணும்னு சொல்லுவா. நல்ல காலம் இதெல்லாம் பாட்டுலாம் அர்த்தம் தெரியாம அப்படியே ஓடிட்டு இருக்கவே ஓடிட்டு இருக்கு, அதையும் நிறுத்திடுவா. அப்படின்னா அப்போ பூமி பிராட்டி என்பவள் நிலமடந்தை, அவளுக்கு முகம் என்பது பரதகண்டம். அந்த பரதகண்டம் அவளுக்கு நெற்றி என்பது தென் தென் பாரதம், தட்சிண பாரதம். அந்த தட்சிண பாரதத்திலே அவளுக்கு திலகமாக இருப்பது தமிழ்நாடு. அப்போ திலகம் இல்லாத ஒரு பெண்ணு போல தமிழ்நாடு இல்லாத இந்த நிலமடந்தை ஆயிடுவார். அப்படிப்பட்ட தமிழ்நாடு என்பது அவளுக்கு திலகமாக இருக்கிறது. அந்த திலகம் திலகம் என்பது ஸ்டிக்கர் போட்டு பெயிண்ட் இப்படி இருக்கக்கூடாது, அது பண்ணணும். அது அதுக்கு வந்து இது எல்லாம் உண்டு, அதாவது மனம் அதை ஆத்துல தயார் பண்ணணும், தயார் பண்ணதுல தாயாரை பிரதிஷ்டை பண்ணிக்கணும், இவ்வளவு இருக்கு. அதனால அதிலிருந்து வரக்கூடிய மனம், அந்த வஸ்து போட்டு பண்ண வேண்டிய ஸ்டிக்கர் போட்டு சாந்து மாதிரி இல்லாம அதை பண்ணப்பட்டால் அதிலிருந்து மனம் வீசுறதே, அந்த மனமானது தமிழ் தமிழ்நாடு என்கிற திலகத்திலிருந்து வரக்கூடிய மனம். அந்த மனமானது பத்து திசையிலும் வீசுறது. அந்த மனம்தான் தமிழ்.